வணக்கம். மூணாறு தேயிலை தோட்ட பகுதிகளில் புலி தாக்குதலில் பசு பலியானது. தோட்ட தொழிலாளர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வனத்துறையினரிடம் வலியுறுத்துகின்றனர். மூணாறு தேயிலை தோட்ட பகுதிகளான அருவிக்காடு எஸ்டேட்டில் நேற்று புலி ஒன்று பசுவை தாக்கிக் கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று புலிகள் பசுக்களை தாக்கும் சம்பவங்கள் மூணாறின் பல தேயிலை தோட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக தோட்டங்கள் அருகிலுள்ள வனப்பகுதிகளிலிருந்து புலிகள் ஊர்களுக்குள் புகுந்து வருவது தற்போது அடிக்கடி காணப்படும் நிகழ்வாகியுள்ளது. தங்களின் உயிருக்கும் வாழ்வாதாரத்திற்கும் தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வனத்துறையினர் உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். புலிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க சிசிடிவி கேமராக்கள், சாலை மறியல்கள் மற்றும் தடுப்பு வேலிகள் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல நேற்றைய தினம் குட்டியார் எஸ்டேட்டிலும் புலி பசுவை தாக்கி கொன்றதும் குறிப்பிடத்தக்கது. மூணார் K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.